தளபதியாரே,
தளபதியார்,
தளபதியாரே,
இளவரசர் அவர்களே,
இந்த நாட்டை சுற்றி பார்க்க வேண்டும். வீதி வீதியாக சென்று நாட்டு மக்களை குறை தீர்க்க வேண்டும் அல்லவா?
ஆமாம்,
இருவரும் சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டே எல்லா நாட்டு மக்களும் என்ன குறையா தீர்க்க வேண்டும்.
அவனிட்டு கூட.
வீதி வீதியாக சென்று நாட்டில் உள்ள நலனை கண்டு வர வேண்டும்.
ஆமா, கண்டு வர வேண்டும்.
அப்படியாகட்டும், புறப்படலாமா? புறப்படலாம்.
இன்னொரு
எங்க போற நீ
இன்னொரு மரியாதை இவர்களுக்கு வேடிக்கை.
இதயமற்ற மனிதருக்கு இவையெல்லாம் வாடிக்கை.
மக்களை மறந்த மனிதனுக்கு மண்ணில் வாழவிடமிருக்கு.
மக்களை மறந்த மனிதருக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு?
மக்களை மறந்த மனிதனுக்கு மண்ணில் வாழவிடமிருக்கு. மக்களை மறந்த மனிதனுக்கு நாட்டிலே வாழவிடமிருக்கு.
மக்களை மறந்த மனிதருக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு? சொன்னதை சொல்லும் தலைவருக்கு
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன,
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன?
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன, உடல் மட்டுமே கருப்பு, புரிதல் என்று சிவப்பு, உயர்ந்தவராவா தாழ்ந்தவராவா.
பல வழி கடந்தார் தாய் தவறாவா.
தாழ்ந்தவராவா மக்களை மறந்த மனிதனுக்கு மண்ணில் வாழ
மக்களை மறந்த மனிதருக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு?
கோழிய பாரு காலையில் விழிக்கு, குருவிய பாரு சோபலை பாரு.
கோழியை பாரு காலையில் இழுக்கும், குருவியை பாரு சோம்பலை பழிக்கும்,
கோழிய பாரு காலையில் விழிக்கு, குருவிய பாரு
சோம்பலை பழிக்கும்.
கால்களை பாரு கூடி பிழைக்கும்.
நம்மையும் பாரி இந்த நாடே சிரிக்குவி.
மக்களை மறந்த மனிதனுக்கு மண்ணில் வாழ இடம் இருக்கு. மக்களை மறந்த மனிதனுக்கு மண்ணில் வாழ இடம் இருக்கு.
தளபதியாரே, எல்லா வீதி சென்றோம், எல்லோருக்குரிய தீர்த்து விட்டோம்.
இளவரசர் அவர்களே,
இருப்பது ஒரே ஒரு வீதி. இது என்ன வீதி?
இதோ தெரிகிறது.
ஏ, என்ன வீதி?
இது என்ன வீதி தெரியுமா? கடகர் வீதி.
கனகர் வீதியா?
அப்படின்னா தெரியாதா?
தெரியாதே.
தேவடி அவங்க ஊரு
கணிகர் வீதி.
டேய், கணிகர்
கணிகர் வீதி.
அதான் அப்படின்னா தெரியாது, தெரிய வைக்காத.
வீதிடா
தெளிவா சொல்ற.
நாகரிகமா சொல்ற.
ஏய்,
தாசி பெண்கள் வாழும் இடம் அது.
அந்த இடம். என்ன அவளுக்கு என்ன குறையோ அதை தீர்க்க முடியலவா?
அவங்கள தீர்த்து தாங்கிறாங்க. இப்ப நீ என்ன பண்ண போறப்பா?
அடடா,
ஏய், எல்லாரும் குறை தீர்த்து வச்சாச்சு.
ஆ? ஆமா.
இந்த வீதிக்கு அவங்க என்ன குறையோ அவங்க குறை தீர்க்கணும்டா. அவங்களும் ஒரு பெண்ணு தானே.
ஓஹோ, ஆனா அந்த போலியே நாட்டு இளவரசர் அவங்க பேசுவாங்க, நீங்க சொல்றீங்க.
ஆமா பேசுவாங்க.
வா நான் சொல்றேன்
அவங்க குறை நான் தீர்க்கணும்.
வானா.
இளவரசர் அவர்களே, அந்த இடத்திற்கு சென்றால் ஆபத்து நேரம்,
தளபதியாரே,
ஆமா,
அங்கே செல்லக்கூடாது.
டேஞ்சர்.
ஆபத்து வர்றமா அந்த இடத்துக்கு போனவா?
ரெட் லைட் ஏரியா அது.
ரொம்ப டேஞ்சரா?
ஆமா ஆமா.
அந்த இடத்துக்கு நான் போக வேண்டும். அங்க குறையிட தீர்க்க வேண்டும். நீங்க போங்க, நான் வர்றேன்.
இளவரசு என்ன சொன்னாலும் நாங்க ரெண்டு பேரும் கேக்குற மாதிரி இல்ல. உன்னை விட்டு நாங்க போக மாட்டோம். அங்க போவது உங்க ஒப்பனுக்கு தெரிஞ்சுதான் வச்சுக்கா. ஐயோ எங்களை தான் சாவடிப்பான் அவன்.
ஏய், நான் ஒரு நாட்டு
அவனா நாட்டுக்கு மன்னர் அவன் ரம ஒரு வேலைக்கார நாய்
காது காது செவிடு கொடுக்குது.
ஆமா எப்படி இல்ல
மன்னர்.
சொல்லி கிடக்குற கோப்பல வாடா போறது.
அடிக்கூட ஏண்டா அந்த வீக்கு நான் சொல்லதான் போறேன். ஆமா, போக முடியுமா முடியாதா?
என்ன தொலை சரி, இருவரும் எடுத்து விட்டு நகர மாட்டோம்.
நான் ஒரு நாட்டு இளவரசன்.
இளவரசர் அவர்களே, நான் சொல்லும் வார்த்தையை செவி கொடுத்து கேட்டால் உனக்கும் நல்லது, எங்கள் இருவருக்கும் நல்லது.
ஏ ஏ
அங்கே சென்றால் பெரிய ஆபத்து இருக்கும்.
அப்படின்ற ஆபத்து. டேய் போங்கடா, டேய் போங்கடா, உங்களுக்கு தானா?
என்னதா
இது வாடா போடானா
வாடா போடாவா?
ஆமாண்டா,
டேய் பாடிசே, உன்னை போடா உள்ள
ஏம்மா இளவரசர் அப்படிதான் இருப்பாரு.
உன்னத்தானா போடா.
நான் பாடிச்சான் பத்து வார்த்தை உனக்கு வரத்துக்கு இல்லையா வந்துட்டு போயிடலாம்.
டேய், எப்படின்னா போட மாட்டாங்க.
அவ்வளவுதான் போ.
போடா, நம்ம நடக்குது போடா.
போடா. என்னடா மொழிகிற?
சரி, இந்த வீதி சென்று பார்ப்போம் என்னதான் நடக்குது. வருகின்றேன்.
ஏழு கடல் சீமை வாழுகின்ற நேர்மை.
எங்க ஊரு.